சங்கீதம் 23வது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 23ஆம் சங்கீதத்திலே 4வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 23ஆம் சங்கீதம் 4வது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும். அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். நம்பர் 1, முதலாவதாக ஒரு மனிதனை தாக்குகிற முதல் இருள் என்ன இருள் அப்படின்னா மரண இருள். நிறைய பேருடைய வாழ்க்கையிலே மரண இருள் அவர்களை சுற்றி கொண்டே இருக்கிறது. நான் மரித்து விடுவேனோ என்கிற எண்ணம். சிலர் பாருங்க, கடந்த நாட்களிலே ஒருத்தரை சந்திக்கும் போது சொன்னார்கள், அவருடைய குடும்பத்திலே இருக்கிற நிறைய பேர் குறை வயதிலே இறந்தார்கள். குறை வயதிலே இறந்து போனதுனால இவருடைய சரீரத்திலையும் ஒரு வியாதி வந்த உடனே அவர்